வணக்கம். வெறும் கொஞ்ச வார்த்தைகளை வச்சுக்கிட்டு முழு வீடியோக்களையும் அருமையான பாட்டுகளையும் Artificial Intelligence எப்படி உருவாக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு அந்த ரகசியத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல ஒரு கேள்வி. ஒரே ஒரு லைன்ல இருந்து ஒரு ஹிட் பாட்டையே ஏஐனால உருவாக்க முடியுமா? கேட்கறதுக்கு ஏதோ சைன்ஸ் ஃபிக்‌ஷன் படம் மாதிரி இருக்குல்ல? ஆனா இது இப்போ நம்மளோட நிஜம். ஆச்சரியமா இருந்தாலும் பதில் முடியும் என்பதுதான்.
பாத்தீங்களா, இவ்ளோதாங்க விஷயம். இந்த ஒரு வரியே போதும், ஒரு முழு பாட்டையே AI கம்போஸ் பண்ணிடும். ஆனா இது எப்படி சாத்தியமாகுது? நாம கொடுக்கற எழுத்து எப்படி ஒரு மெட்டாவும் தாளமாவும் குரலாவும் மாறுது?
சரி, இந்த மேஜிக்கை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம முதல்ல இந்த புதுரக்க AI எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணும். இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஏஐயை விட ரொம்பவே வித்தியாசமானது.
இப்படி யோசிச்சு பாருங்களேன். இது வரைக்கும் இருந்த AI ஒரு லைப்ரேரியன் மாதிரி. அது புத்தகங்களை பிரிச்சு வச்சு இது என்ன புத்தகம்னு சொல்லும். ஆனா இந்த உருவாக்கும் AI, அதாவது Generative AI, ஒரு எழுத்தாளர் மாதிரி. அதுவே ஒரு புது கதையை உருவாக்கும். ஒன்னு இருக்கிறத அடையாளம் காட்டும், இன்னொன்னு இல்லாததை உருவாக்கும். இதுதான் முக்கியமான வித்தியாசம்.
ஓகே, இந்த AI எப்படி புதுசா உருவாகுதுன்னு புரிஞ்சுது. இப்போ அதோட மூளைக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு பாப்போமா? இதுக்கு பின்னாடி மூணே மூணு முக்கியமான டெக்னாலஜி தான் இருக்கு. இதுங்க ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறதுனால தான் இந்த AI புரட்சியே நடக்குது.
முதல்ல நியூரல் நெட்வொர்க்ஸ். இத வந்து ஏஐயோட மூளைனே சொல்லலாம். இது நேரம் வந்து ஒரு குழந்தை மாதிரி லட்சக்கணக்கான படங்களையும் பாட்டுகளையும் பார்த்து கேட்டு அதுல இருக்கிற பேட்டர்ன்ஸை கத்துக்குது. உதாரணத்துக்கு ஒரு பூனைனா அதுக்கு நாலு கால், கூர்மையான காது இருக்கும்னு கத்துக்கிற மாதிரி தான்.
அடுத்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ். இவங்க தான் ஒரு விஷயத்தோட சூழலை புரிஞ்சுக்கிற ஆர்கிடெக்ட்ஸ் மாதிரி. ஒரு கதைனா அதுல வர்ற வாக்கியங்கள் ஒன்னோடு ஒன்னு தொடர்பா இருக்கணும்ல, அதை இவங்க தான் பார்த்துப்பாங்க. ராஜா கோட்டைக்கு போனார், ஏன்னா இதுக்கப்புறம் அவர் ஐஸ்கிரீம் சாப்பிட்டார்னு சம்பந்தம் இல்லாம வராம அவர் போருக்கு தயாரானார்னு தர்க்க ரீதியா வர்றத இவங்க தான் உறுதி செய்றாங்க.
கடைசியா டிஃப்யூஷன் மாடல்ஸ். இங்க தாங்க அசல் மேஜிக்கே நடக்குது. என்ஆர்ஐ டிவில சிக்னல் இல்லாதப்போ ஒரு மாதிரி கருமுருன்னு ஒரு இரைச்சல் வருமே, அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அதை ஒரு தெளிவான படமாவோ இசையாவோ மாத்துது. இது மம்ம ஒரு ஷில்பி ஒரு பாறாங்கல்லுல இருந்து தேவையில்லாததெல்லாம் செதுக்கி எடுத்துட்டு ஒரு அழகான சிலையை உருவாக்குற மாதிரி தான்.
இந்த ப்ராசஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இது ஒரு ரெண்டு ஸ்டெப் டான்ஸ் மாதிரி. AI முதல்ல ஒரு நல்ல படத்தை எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு வெறும் இரைச்சலா மாத்துது. அப்புறம் அந்த இரைச்சல்ல இருந்து எப்படி திரும்ப அந்த படத்தை உருவாக்கணும்னு கத்துக்குது. அதாவது அழிக்கிறத கத்துக்கிட்டு அதுல இருந்து உருவாக்க கத்துக்குது.
சரி, இப்போ நமக்கு அந்த மூணு முக்கியமான பில்டிங் பிளாக்ஸ் என்னன்னு தெரியும். இப்போ இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து கூகுளோட வியோ அப்புறம் சனோ AI மாதிரியான ரெண்டு புரட்சிகரமான மாடல்ஸை எப்படி உருவாக்குதுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை அழகா சொல்லுது. கூகுளோட வியோ வீடியோ உருவாக்குது. அதுக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்னன்னா கால நேர ஒத்திசைவு. அதாவது ஒரு கார் முன்னாடி போகுதுன்னா அதோட சக்கரம் பின்னாடி சுத்தக்கூடாது இல்லையா? இன்னொரு பக்கம் சுனோ ஏஐ பாட்டுகளை உருவாக்குது. அதோட சேலஞ்ச் தாளமும் மெட்டும் ஒன்னா பயணிக்கணும்.
வியோ என்ன பண்ணுதுன்னா, நாம பார்த்த அந்த டிஃப்யூஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஹை குவாலிட்டி வீடியோக்களை உருவாக்குது. அதுவும் ஒரு நிமிஷத்துக்கு மேல ஓடுற வீடியோக்குள்ள கூட ஒருத்தரோட சட்டை திடீர்னு கலர் மாறாது. அந்த அளவுக்கு வீடியோ முழுசும் ஒரு நிலைத்தன்மையோட ஒத்திசைவா இருக்கும்.
சூனோ ஏஐ பாத்தீங்கன்னா அது ஒரு மியூசிக் பேண்ட் மாதிரி வேலை செய்யுது. அதுக்குள்ள ரெண்டு ஏஐ இருக்கு. ஒன்னு பாட்டு பாடுறதுல மட்டும் கவனம் செலுத்துற சிங்கர், இன்னொன்னு மியூசிக் கம்போஸ் பண்ற மியூசிக் டைரக்டர். இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு ஒரு முழு பாட்டை கொடுக்குது. ஆனா இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு டெக்னாலஜி நம்ம கைக்கு வரும்போது அது சில முக்கியமான கேள்விகளையும் எழுப்புது இல்லையா? நம்ம எல்லார் மேலையும் இதோட தாக்கம் எப்படி இருக்கும்? டெக்னாலஜி மட்டும் பத்தாது, அதோட விளைவுகளையும் நம்ம யோசிக்கணும். விஷயம் என்னன்னா, இந்த டெக்னாலஜி ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மை உள்ள கத்தி மாதிரி. ஒரு பக்கம் யார் வேணாலும் கலைஞர் ஆகலான்னு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுக்குது. ஆனா இன்னொரு பக்கம் வேலை போயிடுமோ, நம்மள மாதிரியே பேசி வீடியோ வந்தா என்ன பண்றதுன்னு ஒரு பயத்தையும் உருவாக்குது. நாம எந்த பக்கம் பயணிக்க போறோம்?
இந்த சவால்கள்லாம் சும்மா பேசிட்டு போற விஷயம் இல்ல. நிஜமான டீப்ஃபேக் வீடியோக்களை வச்சு வர தப்பான தகவல்கள் தேர்தல்களையே மாத்த முடியும். ஒரு ஏஐ உருவாக்குற ஓவியத்துக்கு யார் ஓனர்? அந்த சாஃப்ட்வேரா இல்ல அது யூஸ் பண்ற ஆர்டிஸ்டா? இதுக்கெல்லாம் நம்ம இப்பவே பதில் தேட ஆரம்பிக்கணும்.
அப்படின்னா ஆர்டிஸ்டோட வேலை காலி ஆயிடுச்சுன்னு அர்த்தமா? இல்ல. இது என்ன சொல்லுதுன்னா, மனுஷங்களோட வேலை இனிமே புதுசா ஒன்ன உருவாக்குறதா மட்டும் இருக்காது. அதுக்கு பதிலா ஏஐக்கு சரியா கமாண்ட் கொடுத்து அதை ஒரு கோபைலட் மாதிரி வழி நடத்தி நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுக்கிறதா மாறும். அப்போ நாம இப்போ மனுஷங்களும் மிஷின்களும் சேர்ந்து வேலை செய்யற ஒரு புது உலகத்துக்குள்ள நுழையிறோம். சரி, இந்த டெக்னாலஜி இன்னும் வேகமா வளர்ந்துட்டே இருக்கும்போது எதிர்காலத்துல நாம இன்னும் என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம்? ஃபியூச்சர் ரொம்பவே பர்சனலா இருக்க போகுது. உதாரணத்துக்கு, எனக்கு பிடிச்ச சூப்பர் ஹீரோவை வச்சு ஒரு காமிக்ஸ், ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஒரு தீம் சாங் எல்லாத்தையும் உருவாக்குன்னு ஒரே ஒரு கமெண்ட்ல நீங்க கேட்கலாம். இங்க ஏஐ வெறும் ஒரு கருவி இல்ல, உங்க கிரியேட்டிவ் அசிஸ்டண்டாவே செயல்படும். நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒண்ணுதான். இந்த டெக்னாலஜியோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு இன்னும் எழுதப்படல. அத நாம இன்னைக்கு எடுக்கிற முடிவுகள் தான் தீர்மானிக்க போகுது. இந்த புதிய கிரியேட்டிவ் சகாப்தம் தொடங்கிடுச்சு. இதோட அடுத்த அத்தியாயத்தை நாம எல்லாரும் சேர்ந்து தான் எழுத போறோம். அதுல உங்களோட பங்கு என்னவா இருக்க போகுது?